உன்கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கடன் வாங்கிக்கலாமா?
No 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 no.
ம்.
அடச்சி, சொல்லு.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன்.
சொல்லு.
பட் பயமாக இருக்குது. இது ஒரு பெரிய கன்ஃபெஷன். ஒரு வேளை தப்பாயிடுச்சுன்னா?
உளறாத விஷால், உனக்கு வேற வேலையே இல்லை.
ஹேய், பட் நான் உன்கிட்ட சொல்லியே ஆகணும்டி.
அப்ப சொல்லு.
ஒரு வேளை உனக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சுன்னா?
டே லூசு, உன்னை எப்படிடா எனக்கு பிடிக்காம போகும்? சும்மா சொல்லு.
நிஜமாவா?
இதோ பாரு விஷால், அஹ், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பாகாது. அண்ட் நான் கோச்சிக்கலாம் மாட்டேன். நீ தைரியமாக சொல்லு. நீ சொல்ல போகிறது எப்படியும் நமக்குள்ள தானே இருக்க போகுது.
ம் ம்
பயப்படாம சொல்லு.
அப்போ ஓகே. பட் இருந்தாலும் எனக்கு ஏதோ லைட்டாக.
Vishal, you're making me nervous. Just say it.
Okay. I
You
வந்து நான் தான் பேட்மேன்.
வந்து
அது என்னோட சீக்ரெட். பத்திரமா வச்சுக்கோ, யார்ட்டையும் சொல்லாத. ஊர் என்ன லூசுன்னு சொல்லும்.
போடாங். அப்ப நான் தான் சூப்பர் உமன். இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? சீ போடா.
Friend zone level two.
ம், ம்ஹும், ம், ம், ம்ஹும்.
ஏ மண்டகசாயம், என்ன இன்னும் ஆர்டர் பண்ணலையா?
ம் ஹாய், பண்றேன், உக்காரு.
ஐயே ஆளை பாரு.
ஏன்டா அங்க உட்காந்துருக்க? இங்கே வந்து உட்காரு.
சொல்ல மறந்துட்ட பாரு. I have a surprise for you. டேய் வாடா, ஏன்டா அங்கேயே நிற்கிற? உக்கார். So this is Charan.
Okay.
Hi.
நீ கம்ப்ளைண்ட் பண்ணல, ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டேன், டைம் கொடுக்க மாட்டேன். See, I've got your new friend.
ம்.
உனக்கு எப்போல்லாம் போர் அடிக்குதோ, எப்போல்லாம் கடுப்பாக இருக்கோ, you should hang out with him. கை குடுறா, என்னடா அப்படியே உட்காந்துருக்க?
ஆ ஆ
ம்.
நம்பர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா?
ஏ ம்ஹும்.
ஆ okay.
We'll chill out together.
ah Ah.
Number.
Show.
ம்ஹ்ம். வந்ததுக்கு கையாச்சும் கொடுத்தாளே.
Friend zone level three.
Vishal இப்படிலாம் பண்ணிட்டான்.
ஓ, இவ்வளோ நடந்துடுச்சா? அப்போ கடைசி வரைக்கும் அவங்க கூட நீ ஃப்ரெண்டாக தான் இருப்ப. ஐயோ, ஏம்மா அழுவுற? பார்க்குறவங்களாம் தப்பாக நினைக்க போகிறாங்கம்மா.
எனக்கு விஷாலோட ஃப்ரெண்டாலாம் இருக்க வேணாம்.
ஓ அப்படியா? வேணா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கேட்குறியா?
சொல்லுங்க.
Come here.
ம்
அட ஒன்றும் பண்ண மாட்டேம்மா, பக்கத்தில் வாமாண்ணா. சி, இது ஒரு கூந்தல்.
ம்.
எப்படி என் ஐடியா?
இது பண்ணா கண்டிப்பா நடந்துருமா?
இதை பண்ணு, விஷால் குட்டி போட்ட நாய் மாதிரி உன் பின்னாடியே சுற்றுவான்.
Excuse me,
ah
உங்க பேரு?
by the by, my name is Guru, love Guru. வட்டா.